இன்றைக்கி வீடியோ கண்டென்ட், எந்த ஒரு ஐடியா, எந்த ஒரு ப்ரோக்ராம்ஸ், அதிகமான டேக்ஸ் எல்லாம் இல்லை. இப்போ எடுக்கக்கூடிய வீடியோஸ் தான். ஓகே, இந்த நாளோட இறுதியில் நம்ம இருக்கிறோம். ஈவினிங் டைம், காலையிலேயே இருந்து நைட் வரைக்கும் விளாக் பண்ணுவோம்ல, அப்படிலாம் சுச்சுவேஷன்ஸுக்கு இன்றைக்கி க்ரியேட் ஆகலை. கடைசி நேரத்தில் வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ டிசிப்ளின் டே. இந்த நாள் Consistency, அதனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட வீடியோ இந்த வீடியோ. வணக்கம். இந்த நாள் கண்டென்ட் இல்லை, எங்கேயும் வெளியே போகல, உங்களுக்கு எதையும் சுற்றி காட்டலை. இந்த நாளுக்குன்னு உருவாக்க உருவான ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த நாள் ஒரு டிசிப்ளின் டே. எப்படி இது டிசிப்ளின் டே? இந்த நாளில் கண்டென்ட்டோ எந்த ஒரு ப்ரோக்ராம்ஸோ எதுவுமே இல்லை அப்படின்னாலும் தொடர்ந்து யூடியூப்பில் வீடியோ போடணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை நான் கடைபிடிக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? Consistency Consistency அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். இதே நம்மளோட கண்டென்ட், இந்த குடிபோதை இல்லாத வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் நான் இல்லாமல் நான் முன்னாடி இருக்கிற மாதிரி இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். எவ்வளோ பெரிய திறமைசாலியாக எவ்வளோ டேலண்டாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அவங்க பண்ணுறதுக்கு முடப்படுவாங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? ஒரு நல்ல விஷயமா இருக்கும், அதை செஞ்சால் நம்மளுக்கு நல்லது தான். ஆனால் அதை நம்ம செய்ய மாட்டோம். நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போ அந்த கெட்ட பழக்கங்கள், அந்த குடிபோதை பழக்கங்கள்லாம் இல்லாத காரணத்தினால அன்னன்னைக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் ப்ரோக்ராமை கரெக்டாக ஃபுல்லாக பண்ணுறேன்ப்பா. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த நாள் ஒரு டிசிப்ளின் நாள். கண்டென்ட்டே இல்லை, நான் எந்த ஒரு டேக்ஸுமே எடுக்கலை இன்றைக்கி. முக்கிய விஷயம் இதுதான், எந்த ஒரு டேக்ஸுமே எடுக்கலை காலையிலேருந்து. இப்போ ஈவினிங் நாலு மணி நாலரை ஆகுது. இப்படிலாம் கடைசி நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் போடணும், அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது, நைட் ஆகிடும். ஓகே, இப்படியெல்லாம் சுச்சுவேஷன் இருந்தும் நான் வீடியோ போடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் சரியாக ஸ்டடியாக அந்த ஒரு டெய்லி ப்ரோக்ராமை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன் இல்லையா, அந்த வகையில் நான் வந்துட்டு நல்ல முறையில் வாழ்கிறேனப்பா. இதுக்கு இந்த குடிபோதை இல்லாத ஒரு வாழ்க்கை அதுதான் காரணம். நான் அதை தொடர்ந்து வாழ்கிறதுக்கு என்னோடய யூடியூப் சேனலும் என்னுடைய அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் தான் காரணம் காரணம். ஓகே, இப்போது நம்ம அடுத்தது வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போகணும். நம்ம இங்கேயே சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது. இல்லை டெய்லர் வேலைக்காக போகணும், இல்லை துபாய் போகலாமா, மலேசியா போகலாமா, சிங்கப்பூர் போகலாமா, ஆஸ்திரேலியா போகலாமா, இல்லை இங்கேயே ஏதாவது பெட்டி கடையாக போடுவோமா அப்படின்னு சொல்லி அதிதீவிரமான சிந்தனைகள் இத்தனை நாள் ஓடி நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்துட்டேன். ஓகே, அந்த முடிவை அடுத்து அரங்கேற்றுறது தான் பெரிய ப்ராசஸ். ஒரு தடவை முடிவு பண்ணியாச்சு, பண்ணுறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிக்கலாம், பண்ணதுக்கப்புறம் டைம் வேஸ்ட். நல்லா யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன். இது ஒரு ஒரு வழி பாதை, ரொம்ப டிஃபிகல்ட்டான பாதை. அதை நான் செய்ய போகிறேன். அதை நான் சொல்ல முடியாது, நான் செய்கிறத நீங்களே பார்த்து பிற்காலத்தில் தெரிஞ்சுக்கிங்க. தொடர்ந்து தான் நம்ம வீடியோஸ் போடுறோமே டெய்லி டெய்லி, அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ்லாம் இனிமேல் நடக்க போகுது நம்ம லைஃப்பில், கொஞ்ச நாளில் நடக்க போகுது.
கடவுள் மேலே பாரத்தை போட்டு சிவான்னு சொல்லி நம்ம பாதையில் நம்ம போய்கிட்டே இருப்போம். ம் இப்போ அதுதானே ரஜினி டைலாக் தானே இப்போ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. போகிற வழி கரெக்டு தானே, யாருக்கு தெரியும் வண்டி எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் சிவான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி நான் அதிதீவிரமாக திங்க் பண்ணி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அது செட் ஆகுதோ ஆகலையோ மேலே இருக்கிறவனுக்கு தான் தெரியும். களத்தில் இறங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி பிள்ளையார் சுழியும் போட்டாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த குடிபோதை இல்லாத வாழ்க்கை எவ்வளோ ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையாக போகுது அப்படிங்கிறதுக்கு நீங்களும் ஒரு ப்ரூஃப் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஓகே, நீங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகே, எக்காரணத்தை கொண்டும் இந்த போதை பழக்கத்துக்கு வந்துடக்கூடாது. பார்க்க மோட்டிவேஷனாக இருக்கும், மாசாக இருக்கும், கெத்தாக இருக்கும். ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. அண்ணன் சொல்கிறேன், அண்ணன் ரொம்ப அடிபட்டு சொல்கிறேன், அந்த பாதைக்கு போகக்கூடாது. பார்க்க அப்படி தான் இருக்கும். போனீங்க ரொம்ப டஃப் கொடுக்கும். அதனால் நண்பர்களே, எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களையும் பழகிடாதீங்க, அடிமையாடாதீங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். கண்டென்ட்டே இல்லைனாலும் அண்ணன் தொடர்ந்து வீடியோ போடுறது யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு தான். எனக்குன்னு சில வியூவர்ஸ் இருக்கீங்க, அவங்களுக்காக வீடியோ போட்டே ஆகணும். ஓகே, இந்த டிசிப்ளினான ஒரு day I appreciate, self appreciate. என்னையே நானே சொந்தமாக அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேன். ம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ் போட போகிறேன். லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் ப்ரோக்ராம். வேறு எந்த ஒரு ப்ரோக்ராமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே சும்மா தானே இருக்கிறோம். நம்ம கையில் காசு இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது ஒயின் ஷாப், போய் குடிக்கலாமேன்ற எண்ணம் இல்லாததுக்கு காரணம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்க என் மேலே வச்சுருக்க அன்பு, நான் அவங்க மேலே வச்சுருக்க நம்பிக்கை, அன்பு, உண்மை, நேர்மை. யூடியூப் சேனலும் ஒரு வகையில் காரணம் தான். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு நண்பர்களே. லைவ் போடுறோம், சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். இதுதான் ப்ரோக்ராம். இன்னும் சுவிட்ச போகுது. ஓகே, அண்ணன் இன்றைக்கி நாள் முழுக்க கிளிப் கிளிப்பாக வீடியோ எடுக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. So sorry. Okay, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த நாள் ஒரு குடிபோதை இல்லாத ஒரு ஒழுக்கமான ஒரு நாளாக நான் கடந்தேன் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுதானே கண்டென்ட்டு. ஓகே, தினசரி வாழ்க்கையை விலாக் பண்ணுறது மட்டும் கண்டென்ட் இல்லை. அதோட பேசிக் என்ன? குடிபோதை இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளும் உருவாக்கி வாழ்கிறேன். அதை தான் நான் விலாக் பண்ணுறேன். அந்த வகையில் இந்த நாள் போதை இல்லாத நாளாக நான் கடந்ததில் நான் வெற்றி. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு சந்திப்போம். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.